ஹலோ மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இஸ் நம்ம ஃபேவரேட் ஹீரோயினுடைய அடுத்த ப்ராஜெக்ட் எப்போதான் வரும் அப்படின்னு ரொம்ப நாளாக வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். நியர்லி ஒன் இயர்க்கு மேலே எந்த ஆக்ட்ரஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதயத்தை திருடாதே சீரியல் மூலமாக இன்ட்ரடியூஸ் ஆன Hema பிந்து. ஸோ அந்த ஒரே சீரியல்லே எவ்வளோ பேருடைய ஹார்ட்டை கொள்ளையடிச்சிட்டாங்க சஹானா அப்படின்ற ரோல் மூலமாக அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ அந்த சீரியலுக்கு அப்புறமா அவங்க வந்து இலக்கியா சீரியலில் ஹீரோயினாக பண்ணாங்க. அண்ட் அந்த சீரியலுமே அவங்க வந்து சடனாக குவிட் ஆகிட்டாங்க. Because upcoming வேறு வேறு ப்ராஜெக்ட்ஸ் வந்து வருது அப்படின்ற காரணத்தினால அதுலுமே வெள்ளித்திரையில கான்சன்ட்ரேட் பண்ண போறேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. நிறைய ஆல்பம் சாங்ஸ் மாதிரிலாம் பண்ணியிருந்தாங்க. அவங்க லாஸ்ட் இயர் வந்து ஒத்த ஓட்டு முத்தையா அப்படின்ற மூவில வந்து கமிட் ஆகி ஆக்ட் பண்ணிட்டு இருந்தாங்க மெயின் லீடா. இதுல வந்து பாத்தீங்கன்னா நம்ம legendary comedian actor Goundamani sir தான் மெயின் லீடா பண்றாங்க. அண்ட் அவங்க கூட வந்து யோகி பாபு சாரும் இருக்காங்க. அவங்களாம் இல்லாம நிறைய பிரபலங்கள் மொட்டை ராஜேந்தர், சிங்கமுத்து போன்ற பிரபலங்கள் இருக்காங்க. அதுல ஃபீமேல் லீடா நம்ம பிந்து தான் வந்து ஆக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அண்ட் இந்த சீரியலை வந்து யார் ப்ரொடியூஸ் பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம பிந்துவோடைய வாய்ஸ் ஆர்டிஸ்ட் இப்போ கரெக்டா சிறகடிக்க ஆசை சீரியல்ல இருந்து ஆஹா கல்யாணம் வரைக்கும் நிறைய ஹீரோயின்ஸ்க்கு வாய்ஸ் ஆர்டிஸ்டா இருக்க ரமணி தீனா மேம் இருக்காங்க இல்லையா, அவங்க அவங்க தான் ப்ரொடியூஸ் பண்றாங்க இந்த மூவியை. அண்ட் இந்த மூவில மாரிமுத்து சார், நம்ம மறைஞ்ச மாரிமுத்து சார் இருக்காங்க இல்லையா, அவங்களுமே ஆக்ட் பண்றதா இருந்துச்சு. பட் அவங்களால ஆக்ட் பண்ண முடியல, அவங்க வந்து தவறிட்டாங்க. ஸோ அவங்கள ரீப்ளேஸ் பண்ணி வேற ஒரு ஆக்டர் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த மூவி ஃபுல்லா முடிஞ்சிருச்சு, ட்ரெய்லரும் ரிலீஸ் ஆகிருச்சு. அண்ட் ஆடியோ லான்ச்சுமே நேற்றுக்கு முடிஞ்சிருக்கு. அங்க கிடைச்ச பிக்சர் தான் இங்க ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ பிந்து கூட அவங்களுக்கு பேரா யார் பண்றாங்க, பேரா பண்றாங்கன்னு தெரியல. அண்ட் இன்னொரு மேல் லீடா வந்து அன்பு மயில்சாமி. இவரை பத்தி சொல்றேன்னா நம்ம மயில்சாமி சாருடைய ஒன் ஆஃப் the Sun, அவங்களுடைய இன்னொரு சன் யுவன் மயில்சாமி தான் வந்துட்டு பாத்தீங்கன்னா விஜய் டிவியோடைய தங்க மகள் சீரியல்ல ஹீரோவா பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களுடைய பிரதர் தான் இங்க பிந்துக்கு பேரா பண்றாங்க போல. இந்த மூவி வந்து coming fourteen February fourteenth Valentine's Day அன்னைக்கு ரிலீஸ் ஆக இருக்கு. ஸோ கண்டிப்பாக மூவி வந்து செம்மையாக வந்திருக்கு அப்படின்னா அந்த ஆடியோ லான்ச்ல வாசு சார், அப்புறம் பாக்யராஜ், ஸ்னேகன் சொல்லிட்டு நிறைய பேர் வந்து பேசியிருக்காங்க. ஸோ இன்னும் ஒன் வீக்ல ரிலீஸ் ஆக இருக்கு ஒத்த ஓட்டு முத்தையா அப்படின்ற மூவி. அண்ட் பிந்துக்குமே வந்து இது ஒரு பெரிய ப்ராஜெக்டாக இருக்கும் அப்படின்னு நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். இந்த மூவி ஒரு பெரிய சக்ஸஸ் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சார்பாகவும் விஷஸ் தெரிவிச்சுக்கலாம். Because அவங்கள ஸ்க்ரீனில் பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு. சின்ன திரையில இருந்து இப்போ வெள்ளி திரையில ஷைன் ஆக போறாங்க நம்ம பிந்து. ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.